அஸ்லாம் வலைக்கம் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க வெல்கம் டு எகஷான் ஐடியாஸ் இனிமேட்டு நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா இஸ்லாம் பற்றின வீடியோக்கள் தான் வரப்போகுது இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஹுரான் ஓதுவோம் ஹுரான் ஓதுறதோட மட்டும் இல்லாமல் ஹுரான் ஓதுறதோட தமிழ் அர்த்தம் அதாவது ஹுரான் என்று சொல்கிற தர்ஜுமா பற்றி தான் இனிமேட்டு வர வீடியோக்களில் நம்ம படிக்க போகிறோம் அதை படித்து குரானில் இருக்கிற அர்த்தங்களையும் அது என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம தெளிவாக வந்து தெரிஞ்சிக்க போகிறோம் இப்போ பார்த்தீங்கன்னா அல் குர் ஆன் அல் கரீம் அப்படின்னு சொல்லிட்டு குரான்ல பார்த்திங்கன்னாவே இருக்கும் இப்போ ஃபர்ஸ்ட் பேஜை நம்ம ஓப்பன் பண்ணோன்னேயே சூரத்துல் ஃபாத்திகா இருக்கும் அதாவது அல்ஹம்துசூரா இருக்கும் அல்ஹம்தூரா நம்ம எப்போவுமே வந்து ஹுரானில் வந்து குரான் எழுத்துக்களில் வந்து பார்த்திங்கன்னா அரபு மொழியில் இருக்கிறனால ஹவுசுபில்லாஹிம் நஷ்வைத்தான் இரஹீம் இஸ்மில்லா இர் ரஹ்மான் இரஹீம்

சரிங்க இப்படி நம்ம குரானை ஓதுறோம் ஆனா குரானோட அர்த்தத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோம் குரான் மூலியமா நான் எந்த அளவுக்கு அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்றதுக்கு தான் இந்த வந்து குரானை வந்து தமிழாக்கம் பண்ணியிருக்கிற குரான் அப்படின்ற தர்ஜுமா என்ற தமிழாக்க குரானை தான் இனிமேல் நம்ம வர வீடியோக்கள்ல ஓத போறோம் இன்னும் நிறைய வந்து தமிழ் ஹதீசுகள் பத்தி இஸ்லாம் பத்தின விளக்கங்கள் நோன்பு தொழுகை இஃபாதத் பற்றின விளக்கங்களை இனி வர வீடியோக்கள்ல நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம் இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு அல் அல்ஃபாத்திகா அதாவது அலமது இல்லாஹி ஆலமீன் என்று தொடங்குகிற அல் ஃபாத்தீனா பார்த்தீங்கன்னா விளக்கம் தான் இந்த பக்கம் இருக்கும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரபு மொழியிலையும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதனுடைய தமிழ் அர்த்தங்களும் இருக்கும் இப்போ நம்ம அலஹம்தசூரா ஓதிருக்கோம் ஆனால் அந்த அலம்தசூராவுடைய விளக்கத்தை வந்து இப்போ வந்து நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும் நம்ம படிக்க முடியல அப்படின்னா கூட இந்த வீடியோ மூலியமா நீங்க கேட்குறீங்க அப்படின்னா அதனுடைய பலனும் வந்து அல்லாஹுத்தாலா உங்களுக்கு தருவான் படிக்கிறதுக்கு மூலியமாக எந்த அளவுக்கு அல்லாஹு தாலா பலன் தரானோ அதே விஷயத்தை கேட்கறதன் மூலியமாகவும் நம்மளுக்கு அல்லாஹ் பலன் தருவான் இப்போ பாத்தீங்கன்னா பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம் அப்படின்னு சொல்லி நம்ம அதை சொல்கிறதுக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படின்னா அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன் அகிலங்கள் அனைத்தையும் இறைவனாகிய அல்லாஹுக்கே உரியது அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அவனே நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி ய அல்லாஹு உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் எங்களை நீ நேரான வழியில் நடத்துவாயாக எவர்கள் மீது நீ அருள் புரிந்தாயோ அத்தகையோரின் வழியில் நடத்துவாயாக அது உன் கோபத்திற்கு உள்ளானோர்கள் வழியும் அல்ல நேர்வழி வழி தவறியோர் வழியும் அல்ல தாங்க அலஹம்து சூராவுடைய விளக்கம் இப்போ இத்தனை நாள் நான் வந்து நம்ம விளக்கம் தெரியாம படிச்சிருப்போம் குரானுடைய விளக்கம் குரான்ல அல்லா என்ன சொல்லிருக்கான் அப்படின்றத நம்ம தெளிவா இனிமேட்டு வர வீடியோக்குள்ள பார்க்கலாம் இதனோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல பார்க்கலாம் நான் படிப்பதன் மூலியமா எந்த அளவுக்கு அல்லாஹ் எனக்கு நன்மை கொடுக்கறானோ அதை விட அதிகமா உங்களுக்கு பார்ப்பதில் கேட்பதன் மூலியமா நன்மை கொடுக்கட்டும் மாமீன்